ஒரு கூட்டத்தை பிரிக்கிறாராம் பார்த்துக்கங்க கர்த்தருடைய பிள்ளைகளை. ஆண்டவர் உணர்த்துற காரியம், எனக்கென்று பக்தி வைராக்கியமா இருக்கிற ஒரு சில கூட்டத்தை நான் பிரிக்கிறேன். எல்லாரும் இப்போ என்ன சொல்றது, எல்லாரையும் ஆண்டவர் தெரிந்தெடுக்கலைங்க. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர். அந்த ஒரு சிலரை கர்த்தர் வேர் பிரித்தெடுக்க விருப்பமுள்ளவராயிருக்கிறார். அதனால்தான் ஏசாயா பதிமூன்றாம் அதிகாரம் அஹ் நாலாம் வசனத்துல பின் பகுதியில கர்த்தர் சொல்கிறார், சேனைகளின் கர்த்தர் யுத்த இராணுவத்தை இலக்கம் பார்க்கிறார், பார்த்து கொண்டே இருக்கிறார், பிரித்தெடுக்கிறார். பிரித்தெடுத்து அவர் வருகையில மின்னல் வேகத்துல நம்ம பறந்து போகிறதற்காக வேர் பிரிக்கிறார். நீங்கள் எந்த கூட்டத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஓநாய்களின் கூட்டத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களா, இல்ல ஆட்டுக்குட்டிகளின் கூட்டத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நாம இந்த நாட்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம இவ்வளவு நாள் எப்படி வாழ்ந்தோம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இனி எப்படி வாழ போகிறோம்? ஓநாய் கூட்டங்களிலிருந்து வெளியே வர தேவன் விரும்புகிறார் கர்த்தருடைய.